வணக்கம். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா நிலமூலக உறுப்பான இரைப்பையினுடைய சக்தி ஓட்ட பாதையும் அதனுடைய மூலக புள்ளிகளும் பார்க்க போறோம். இரைப்பை ஸ்டொமக் ஆங்கிலத்துல, குறியீடு ST, மொத்த புள்ளிகள் 45. இது வெப்ப உறுப்பாக செயல்படுது, அதாவது யாங் உறுப்பு. அப்புறம் கண்ணோட கீழ் இமைப்பையில தொடங்கி கால் இரண்டாவது விரல்ல நகக்கண் ஓரத்துல முடிகிறதுனால மைய விலக்கு விசைன்னு சொல்றோம். இதனுடைய சக்தி ஓட்ட பாதை எங்க தொடங்கி எங்க முடியுது அப்படின்னு பார்க்கலாம். இரைப்பை சக்தி நாளம் கண்ணின் கீழ் இமைப்பையின் மையப்பகுதியில் கருவிழியின் நேர்கீழே ஆரம்பித்து நேர்கோட்டில் கீழிறங்கி கீழ்த்தாடையை வந்து அடைகிறது. கீழ்த்தாடையின் கீழ் விளிம்பில் வளைந்து காதின் முன்புறமாக மேலேறி புருவத்தின் வெளிப்புற விளிம்பில் இருந்து 3.8 அங்குல தூரத்தில் மேலே நிற்கிறது. கீழ்த்தாடையின் வளைகின்ற கீழ்விளிம்பில் இருந்து கழுத்து வழியாக கீழிறங்கி நெஞ்சு பகுதியை அடைகிறது. உடலின் முன்புற மத்திய கோட்டிலிருந்து 4 அங்குலம் தூரத்தில் மார்பு வழியாக நெஞ்சு பகுதியை கடக்கிறது. பின் உடலின் முன்புற மத்திய கோட்டிலிருந்து 2 அங்குல தூரத்தின் வயிற்றின் கீழ்ப்பகுதியை அடைகிறது. பிறகு தொடையின் வெளிப்பக்க முன்புறமாக முழங்கால் மற்றும் கணுக்காலை அடைந்து காலின் இரண்டாவது விரல் நகத்தின் வெளிப்புற கீழ் விளிம்பிற்கு மேல்புறத்தில் 0.1 அங்குல தூரத்தில் முடிவடைகிறது. இந்த படத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபர்ஸ்ட் கண்ணோட இமைப்பை நடுவுல கருவிழிக்கு நேர நடுவுல அங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணி கீழ்த்தாடை வழியா வந்து ஒரு you turn போட்டு மேலே போய் புருவத்துக்கு மேலே நிக்குது. இதோட ஒரு யூவோட முடிஞ்சிருச்சு. திரும்ப பாத்தீங்கன்னா அந்த கீழ்த்தாடையோட இதுல இருந்து மார்பு பகுதிக்கு வருது. மார்பு பகுதியில 4 அங்குலம் விலகி நெஞ்சு பகுதியை கடக்குது. அங்கிருந்து முன்புற மத்திய கோட்டில இருந்து 2 அங்குலம் விலகி வயிற்று பகுதியை வந்து அடையுது. அப்படியே பார்த்தீங்கன்னா தொடை வழியாக முழங்காலை அடையுது. அப்புறம் முழங்காலில் அப்படியே ஓரமாக வந்து கால் இரண்டாவது விரலோட நகக்கண் ஓரத்தில், வெளிப்புற நகக்கண் ஓரத்தில் முடியுது. இந்த படத்தை ஜூம் பண்ணி பார்த்துக்கிட்டே சொல்றதை கவனிச்சிங்க அப்படின்னா சக்தி ஓட்ட பாதை தெளிவாக புரியும். அடுத்து மூலக புள்ளிகள் பார்க்க போகிறோம். மூலக புள்ளிகள் 5. ST 45, ST 44, ST 43, ST 41, ST 36.
மூலக புள்ளிகளுடைய அமைவிடம்: ST45 காற்று மூலக புள்ளி, இரைப்பை சக்தி நாளத்தினுடைய காற்று மூலக புள்ளி. காற்று மூலக புள்ளி காலின் இரண்டாவது விரல் நகத்தின் வெளிப்புற கீழ் விளிம்பிற்கு மேலே 0.1 அங்குல தூரத்தில் அமைந்துள்ளது. படத்துல லொகேஷன் பார்த்துக்கோங்க. காலோட இரண்டாவது விரல் நகம் அதோட வெளிப்புற கீழ் விளிம்பிற்கு மேலே 0.1 அங்குல தூரத்தில் அமைந்திருக்கு. அடுத்தது ST44 நீர்மூலக புள்ளி, இரைப்பை சக்தி நாளத்தினுடைய நீர்மூலக புள்ளி. இது இரண்டாவது மற்றும் மூன்றாவது கால் விரல்களுக்கு இடையே அமைந்துள்ளது. ரெண்டாவது விரலும் மூணாவது விரலும் முடிகிற இடத்துல ரெண்டுக்கும் சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு வி ஷேப்பில் ஒரு பள்ளம் இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்துட்டு இந்த நீர்மூலக புள்ளி ST44 அமைந்திருக்கு. அதுக்கு அடுத்தது ST43 மரமூலக புள்ளி, இரைப்பை சக்தி நாளத்தினுடைய மரமூலக புள்ளி. இது பாதத்தின் மேல்புறத்தில் எலும்புகள் சேருமிடத்தில் இரண்டாவது மற்றும் மூன்றாவது கால் விரல் பள்ளத்தில் அமைந்துள்ளது. நீங்கள் இந்த படத்தில் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம ST44 பார்த்தோம் இல்லையா, அந்த ST44லேருந்து கொஞ்சம் முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த எலும்பு சேர்ற இடத்துல ஒரு பள்ளம் இருக்கும். அந்த பள்ளத்தில் ST43 இருக்குது. அதுக்கு அடுத்தது ST41 நெருப்பு மூலக புள்ளி, இரைப்பை சக்தி நாளத்தினுடைய நெருப்பு மூலக புள்ளி. இது இரண்டாவது மூன்றாவது கால் விரல்களுக்கு நேர் மேலே பாதத்தின் மேற்புறத்தில் கணுக்கால் மூட்டில் தெரிகின்ற இரண்டு தசை நார்களுக்கு நடுவில் அமைந்துள்ளது. லொகேஷன் பாருங்க படத்துல. காலோட மேலே அந்த கணுக்கால் இதுக்கு போயிடுங்க, சென்டராக போயிட்டு ஒரு வில்லு மாதிரி போட்டிங்கன்னா அதில் சென்டரில் இருக்கிறது. இப்போ இது எல்லாமே ஒரே நேர்கோட்டில் வரும். ST44, 43 அப்படியே மேலே நேராக ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா அந்த ஆர்ச் மாதிரி போட்டிருக்கு பாருங்களேன் படத்தில், அந்த இடத்துல ST41. ST36 நிலமூலக புள்ளி, இரைப்பை சக்தி நாளத்தினுடைய நிலமூலக புள்ளி. இது டிபியா எலும்பின் தலைப்பகுதியில் துருத்தி இருக்கின்ற பாகத்திலிருந்து ஒரு அங்குலம் வெளிப்புற பக்கவாட்டில் அமைந்துள்ளது. ஆக்சுவலாக நம்ம வந்து SP9 பார்த்தோம் இல்லையா, அப்போ வந்து நம்ம ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம். முட்டியில் சென்டராக உங்கள் உள்ளங்கையை பதிச்சுட்டு விரலை அப்படி விரித்து வைக்கும்போது ஆள்காட்டி விரல் படுற இடம் வந்துட்டு என்ன சொன்னோம்னா SP9ன்னு சொல்லியிருந்தோம். இந்த பக்கம் மோதிர விரல் படுற இடம் தான் ST36. படத்தில் லொக்கேஷன் பாருங்க. இந்த ST36 தான் இரைப்பை சக்தி நாளத்தினுடைய சொந்த புள்ளி, நிலம் பிளஸ் நிலம். 5 மூலக புள்ளிகளையும் ஒரே படத்தில் கொடுத்துருக்கேன் பாருங்க. ரெண்டாவது விரலில் 3 புள்ளிகள் 4 புள்ளிகள் நேர்கோட்டிலையும், அதே மாதிரி முட்டிக்கு பக்கத்தில் டிபியா எலும்போட இந்த பக்கம் SP9னா இந்த பக்கம் ST36.
ஆக்சுவலாக இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எர்த் எலமெண்ட்டில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தோம். எஸ்பி, எஸ்டி இது வரைக்கும் பார்த்துருக்கோம். இப்போ மூலக புள்ளிகள் ராஜ உறுப்பை பொறுத்த வரைக்கும் எதில் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்கோம். மரமூலக புள்ளியில் ஸ்டார்ட் ஆகி நீர் மூலகத்தில் முடியும்னு சொல்லியிருக்கோம். அந்த 5 புள்ளிகளும் எங்கே தொடங்கும் அப்படின்னா, முதல் புள்ளி ராஜ உறுப்புகளுக்கு மரமூலகத்தில் தொடங்கும், வுட்டில் தொடங்கும், வாட்டரில் முடியும். அப்போ SP1 wood point, SP2 fire point, SP3 earth point, SP5 air point, SP9 water point. SP1 மரமூலக புள்ளி, SP2 நெருப்பு மூலக புள்ளி, SP3 நிலமூலக புள்ளி, SP5 காற்று மூலக புள்ளி, SP9 நீர்மூலக புள்ளி. இதே நீங்கள் வெப்ப உறுப்பு துணை உறுப்பை எடுத்துக்கிட்டிங்கன்னா எதில் ஸ்டார்ட் ஆகும் மூலக புள்ளி அப்படின்னா காற்றில் ஸ்டார்ட் ஆகும். காற்றில் ஸ்டார்ட் ஆகி நிலத்தில் முடியும், நிலத்தில் முடியும். அப்போ காற்றில் தொடங்குற ST45 புள்ளி காற்று மூலகம்னு பார்த்தோம். ST44, ST45 காற்று மூலக புள்ளி, ST44 நீர்மூலக புள்ளி, ST44 நீர்மூலக புள்ளி, ST43 மரமூலக புள்ளி வுட் பாயிண்ட், ST41 41 நெருப்பு மூலக புள்ளி ஃபயர் பாயிண்ட், ST36 36 நிலமூலக புள்ளி, அதாவது எர்த் பாயிண்ட். இப்போ மண்ணீரல் அதுக்கப்புறமா இரைப்பை, இந்த இரண்டு உறுப்புகளுடைய மூலக புள்ளிகள் ஒன்னொன்னுலையும் 2 புள்ளிகள் காமனாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா SP1 அது வந்து நிலமூலகத்தினுடைய மரமூலக புள்ளி அப்படின்னா, அதே மாதிரி இரைப்பையில் நிலமூலகத்தினுடைய மரமூலக புள்ளி எதுன்னு பார்த்தீங்கன்னா ST43. இதை தான் நான் இந்த மாதிரி சார்ட்டில் கொடுத்துருக்கேன். இப்போ நிலம் ப்ளஸ் மரம் அப்படின்னா SP1உம் ST43யும். அதே மாதிரி நிலம் ப்ளஸ் நெருப்பு அப்படின்னா SP2வும் ST41உம். நிலம் ப்ளஸ் நிலம் சொந்த புள்ளி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா SP3 சொந்த புள்ளி. அதே மாதிரி STயில் 36 சொந்த புள்ளி. அதே மாதிரி நிலம் ப்ளஸ் காற்று எந்த மூலக புள்ளிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா SP5 ST45 ரெண்டுமே 5 5 முடியுது, ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அதே மாதிரி நிலம் ப்ளஸ் நீர் மூலக புள்ளி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா SP9 அப்புறம் ST44. இது வந்து நம்ம காமனாக தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்லியிருக்கோம். நன்றி.